இவர் தனி மனிதர் அல்ல, இவரே ஒரு இயக்கம். இவரை சந்திக்கும் போதெல்லாம் நான் சிந்திக்கும் விதமே மாறிவிடும். ராஜ்மோகன் என்ற தனி மனிதன் மட்டும் கிடையாது, கடந்த 2 தலைமுறை இளைஞர்களை நல்வழிப்படுத்திய ஒரு நடமாடும் பல்கலைக்கழகம், நாடாளுமன்றத்தில் சமரசம் செய்யாத போர்க்குரல், திக்கெட்டும் திசையெட்டும் ஆடக்கூடிய தமிழ் இளைஞர்களினுடைய நாடி துடிப்பு. யார் இவர், அவர் செய்த சாதனைகள் என்ன, LED திரையில் பார்க்கலாம் பாருங்கள்.
தெளிந்த அரசியல்வாதி என்பதை காட்டிலும் நவீன காலத்திற்கு தேவையுள்ள ஆகச்சிறந்த ஆசான் இவர். சிதம்பரம் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் Thol Thirumavalavan அவர்கள் சாதிய வேர்களையும் சனாதனத்தின் கூறுகளையும் அடியோடு வேரறுத்து சமூக நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 4 தூண்களுக்கும் தன் எண்ணத்தால், செயலால், கொள்கை பிடிப்பால் இன்னும் வலு சேர்த்து வருகிறார். திறம்பட மக்கட்பணி செய்வதற்கு தனக்கு மக்கள் அளித்துள்ள அரசியல் அதிகாரத்தினை கொண்டு அவர் நாடாளுமன்றத்தில் எழுப்பிய ஒவ்வொரு குரலும், அதனால் கிடைக்கப்பெற்ற ஒவ்வொரு திட்டங்களும் தன் தொகுதி, தன் மக்கள் என்று மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த ஜனநாயக மாண்பை காப்பதாக உள்ளது. குறிப்பாக அடித்தட்டு மக்களுக்கு நம்மில் ஒருவராக இவர் இருக்கிறார் என்ற ஆகப்பெரும் நம்பிக்கையை ஆழமாய் விதைத்து உடன் நிற்கிறார் திருமா. பாராளுமன்றத்தில் 6 தனிநபர் மசோதாக்களை கொண்டு வந்தார். அந்த 6 மசோதாக்களும் அரசியல் சாசன பிரிவுகளில் மாற்றங்களை முன்வைக்கும் மிக முக்கியமான மசோதாக்களாக திகழ்கின்றன. பழங்குடியின ஆதிதிராவிட மக்களுக்காக நாடாளுமன்றத்தில் இவரால் கொண்டு வரப்பட்ட தனிநபர் மசோதாக்கள் ஒவ்வொன்றும் சமூக சீர்திருத்தத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வருவதாக உள்ளது. மேதகு தகைமையாளர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு Thol Thirumavalavan அவர்களின் உழைப்பிற்கு ஊக்கமாய், செயலுக்கு மகுடமாய் தமிழ்நாடு Top MP Awards எழுச்சி விருது 2024 வழங்கி சிறப்பிப்பதில் பெருமை கொள்கிறது Prime9 Tamil மற்றும் மின்னம்பலம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.